நம்பிக்கையோடு நடக்க தொடங்கினால் வெற்றி உன்னை தேடி வரும். நம்மை பலமுறை வீழ்த்துவது வெளியே இல்லை, நம்முள் எழக்கூடிய அந்த சந்தேகங்கள்தான். அந்த சந்தேகங்களை எல்லாம் நீ முழுமையாக விட்டுவிட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அதிசயத்தையும் நன்மையையும் காணக்கூடிய பாக்கியத்தை பெற்றுவிடும். இன்று இதை நீ கேட்ட தினம் முதல் மிகப்பெரிய வெற்றி உன்னை தேடி வரும். இது கணபதி தரும் அழகான ஆழமான உறுதியான வாக்கு. ஏன் இது நடக்கவில்லை என்பதற்கு பதில் இதற்கும் ஒரு காரணம் இருக்கும், இருக்க வேண்டும், நாம் இன்னும் வளர வேண்டும் என்பதற்காக தான் இது நேர்ந்திருக்கின்றது என்கின்ற உண்மையை புரிந்து கொள்ள தயாராகு. நான் ஆள் அல்ல, எனக்குள் சாமர்த்தியம் இருக்கின்றது, ஆனால் அதை உணரதான் நான் மறுக்கின்றேன் என்பதற்கான விடையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றம் மனதிலிருந்துதான் ஆரம்பிக்கும். நேர்மையாக வாழ்வது என்பது கஷ்டம் போல தோன்றும், ஆனால் நீ அதை கவனித்தால் நேர்மை உள்ளவர்கள் மனது அமைதி உள்ளவர்களாக இருக்கும். அமைதியான மனமானது வெற்றியை வரவேற்கக்கூடியது. நேர்மை என்பது உடனடி வெற்றிக்கான வழி இல்லை, நீண்டகால வெற்றிக்கான அடித்தளம் அது. உன்னுடைய உழைப்புக்கும் நம்பிக்கைக்கும் நேர்மை துணை நின்றால் எந்த ஒரு குறையும் உன்னை எப்பொழுதும் தோற்கடிக்க முடியாது. அன்பு என்பதுதான் வலிமையை காட்டுகின்ற வழி. கோபம் என்பது பலவீனம். ஒருவரை புரிந்து கொள்ள முயற்சி செய்வது அவர்களை வெல்லக்கூடிய மிகப்பெரிய சக்தி. மென்மை என்பது பலவீனம் அல்ல. மென்மை உள்ள இடத்தில்தான் பக்தியும் வெறியும் கூட வளர்கின்றது. தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடிய விஷயங்களை நான் சொல்கின்றேன். நான் எப்பொழுதும் முயற்சியை செய்வேன், நான் விட்டுவிட மாட்டேன், நான் சென்று கொண்டே இருப்பேன், வென்றே தீருவேன் என்கின்ற விஷயங்களை எல்லாம் மனதிற்குள் எப்பொழுதும் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய மந்திரங்கள் இவைதான். எந்த மந்திரத்தை சொன்னாலும் இந்த 4 மந்திரத்தை நீ சொல்லிக்கொண்டே இருப்பாயானால் உன் வாழ்க்கையில் யாராலும் உன்னை வீழ்த்திவிட முடியாது. நீ நம்பிக்கையோடு இருந்தால் நான் உன்னோடு இருப்பேன். தாமதமானாலும் தவறாமல் வெற்றி நிச்சயம் கிடைத்தே தீரும். தினமும் நல்ல எண்ணத்தோடு தொடங்க வேண்டும். வெற்றி வரும் என்று காத்திருக்க வேண்டும். ஆச்சரியம் உன்னை தேடி வரும் என்று நம்ப வேண்டும். மற்றவர்களுக்கும் நீ நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அளவிற்கு தைரியத்தையும் வலிமையையும் உறுதியையும் பெற்றிருக்க வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கு பல மடங்கு நன்மைகளை திருப்பி கொடுக்கும் என்று எப்பொழுதும் இந்த கணபதியின் வாக்கின் மீது நீ நம்பிக்கை கொள். நம்பினால் நடக்காதது எதுவும் இல்லை. வெற்றி உன்னை நோக்கி வந்திருக்கின்றது. பல மடங்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இனி நடந்துவிடும். வெற்றிக்கான தொடக்க நாள் இன்று. உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வாக்கு இது. கணபதியினுடைய நேரடியான அருள் வாக்கு. நம்பிக்கை உள்ள இடத்தில்தான் மகத்தான மாற்றம் நடக்கும். துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். நல்லதற்காக தான் இத்தனையும் நடந்திருக்கின்றது. தள்ளி போன வெற்றிகள் எல்லாம் தோல்விகள் என்று நினைத்து விடாதே.
அது சரியான நேரம் வரும்பொழுது உனக்கு கிடைக்கும். நீ நடந்த பாதையில் வெற்றி சென்று காத்திருக்கின்றது. எதிர்மறை எண்ணங்களை மட்டும் விட்டுவிடு. எதுவுமே சரியில்லை, பிழையாக இருக்கின்றது, குற்றத்தோடு இருக்கின்றது, இந்த எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு நீ சிறந்தவன், நீ காத்திருப்பதை இந்த கணபதி தருவான், நேர்மையான மனம் வலிமையான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் என்று எல்லாம் நீ நம்ப வேண்டும். பிறரிடத்திலும் நேர்மையாக இருக்க வேண்டும். அதுதான் மன நிம்மதிக்கு வழி கொடுக்கும். அன்பு ஒரு சக்தி. அந்த சக்தியை எப்பொழுதும் நீ வைத்துக்கொள். கோபம் பலவீனம், அதை விட்டொழித்து விடு. மௌனத்தில் பெரிய பெரிய பதில்கள் எல்லாம் அடங்கும். குறை கூறுபவனாக அல்ல, குறையை புரிந்து கொள்ளுபவனாக நீ இருக்க வேண்டும். தன்னம்பிக்கை உன்னுள் எப்பொழுதுமே வளரட்டும். நான் முடியுமா, எனக்கு முடியுமா, என்னால் முடியுமா, செய்ய முடியுமா என்ற சந்தேகத்தை எல்லாம் நினைத்து கொண்டு இருக்காதே. நான் முயற்சி செய்வேன், முயற்சி வெற்றியை கொடுக்கும் என்கிற நம்பிக்கை எப்பொழுதும் வேண்டும். ஒரு வாழ்வின் ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அற்புதமான பொக்கிஷமான வாய்ப்பு. அந்த வாய்ப்பை கவனித்து சரியாக செயல்படுத்து. சின்ன சின்ன விஷயத்தையும் மிக பெரியதாக்கக்கூடிய சக்தி உனக்குள் தான் இருந்து பிறக்கும். அதை நீ உணர வேண்டும். உனக்கு நீதான் மிகப்பெரிய ஆதாரம். பிறர் யாரும் இல்லையே என்று எல்லாம் ஏன் வருந்தி கொண்டிருக்கின்றாய்? இந்த கணபதி உன் பக்கம் இருக்கும் பொழுது விலகி சென்றவையும் தானாக உன்னை தேடி வரும். நீ அழும்போது கூட நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன். நீ சந்தோஷப்படும் போது கூட நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன். உன் கண்ணீரை துடைப்பவனாகவும் உன் சந்தோஷத்தில் மகிழ்ச்சி கொள்பவனாகவும் உன் வாழ்நாள் முழுவதும் நான் இருப்பேன். எல்லா பாதைகளும் முடிந்து விட்டதென்று தோன்றும் தருணத்தில் இந்த கணபதி நான் உனக்கு புதிய பாதையை காட்டுவேன். அது கணபதி காட்டும் பாதை. ஒவ்வொரு தடை கூட அழைப்பாக தான் மாறும். தடை எல்லாம் தகர்த்தெறிந்த அந்த இடத்தில் நீ முக்கிய விஷயத்தை செய்ய போகின்றாய். உன்னுடைய நிலை உயரப் போகின்றது. இனி அன்போடு வாழ்ந்து நேர்மையோடு நடந்து சிந்தித்து பேசி உனக்கான முடிவை தெளிவாக எடுத்து நன்றியோடு வாழ்ந்தால் உன் வாழ்வில் பொக்கிஷங்கள் எல்லாம் தானாக கிடைக்கும். வெற்றி கனிகள் மலரும். நீ கேட்ட ஒவ்வொரு விஷயத்திற்கும் கணபதி நானே சாட்சியாக இருந்து செய்து கொடுப்பேன். நேரம் குறைவாக இருக்கலாம், ஆனால் அதை சரியாக பயன்படுத்தினால் அந்த சிறிய நேரத்தில் கூட மிகப்பெரிய அதிசயங்களை சந்திக்கக்கூடும். பழைய தோல்விகளை எல்லாம் தொலைத்துவிடு, புதிய முயற்சியை தொடங்கு. வெற்றி இப்பொழுது உன் அருகில் இருக்கின்றது. உன்னுடைய முயற்சிக்கு பலன் கிடைக்கப் போகின்றது. இன்று நீ இதை கேட்டிருந்தாய் என்றால் மிகப்பெரிய மாற்றம் உன் வாழ்க்கையில் வந்தே தீரும். விழுந்திருக்கின்றாய் பலமுறை, ஆனால் விழுந்தது எல்லாம் தவறு என்று நினைக்காதே. நீ எழாமல் இருந்தால்தான் அது தவறு. எத்தனை முறை விழுகின்றோம் என்பது முக்கியமில்லை, எத்தனை முறை எழுகின்றோம் என்பதுதான் முக்கியம்.
ஒரு நாள் உன்னுடைய விஷயங்களை எல்லாம் உலகமே பாராட்டும். ஏனென்றால் உன்னிடம் நேர்மை, அன்பு, நம்பிக்கை இந்த மூன்றுமே வெற்றிக்கான தளங்கள். இது எப்பொழுதுமே உன்னிடம் இருந்திருக்கின்றது. இனி பயப்பட தேவையில்லை, தயங்க வேண்டியதில்லை. நம்பிக்கையோடு நடைபோடு, கனவுகளை கனிவாக தொட்டு உன்னுடைய முயற்சியெல்லாம் முழுமையாகும். வெற்றிக்கான புத்தகமும் முழுமையாகும். பயணிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் உன்னுடைய வேலை. மிஞ்சியதையெல்லாம் இந்த கணபதி நான் பார்த்து கொள்கின்றேன். நீ செய்யும் நன்மைகளுக்கு எல்லாம் பல மடங்கு பலன் உனக்கு திரும்பி கிடைக்கும். சின்ன ஒரு உதவிக்கு பெரிய ஆசிர்வாதம் காத்திருக்கும். வாழ்க்கை வளமாக மாறும், சீராக நடக்கும். புது பிறவி எடுத்தது போல புது புது விஷயங்களை நீ சந்திப்பாய். என்னுடைய உருவம் எப்பொழுதுமே உன்னுடைய நெஞ்சத்தில் இருக்கட்டும். மன கஷ்டங்கள், பாரங்கள் எல்லாம் விலகட்டும். எந்த அளவிற்கு நம்பிக்கை என் மீது வைக்கின்றாயோ, எதை நினைத்து இந்த பதிவை நீ முழுமையாக இப்பொழுது கேட்டிருக்கின்றாயோ, அந்த விஷயம் உனக்கு நல்லதொரு திருப்பத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அந்த மாற்றம் நிலையான வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழியாக அமையும். வெற்றி உனக்கு கிடைக்கப் போகின்றது என்பதன் அறிகுறி இந்த கணபதி இப்பொழுது உன்னிடம் நான் மனவிட்டு பேசியிருப்பது. இந்த வாக்கை நீ இப்பொழுது கேட்டிருந்தால் உன் வாழ்க்கை வளமாக மாறும். சிந்தனையில் என்னை வைத்திருக்கின்றாய், செயலில் நம்பிக்கையை வைத்திருக்கின்றாய். வேறு என்ன வேண்டும் நீ வளமாக வாழ்வதற்கு? நல்ல சிந்தனைகளோடும் நல்ல செயல்களோடும் இருப்பவன் இறைவனுடைய இதயத்தில் நெருக்கமானவனாக மாறிவிடுகின்றான். என்னுள் இருந்து நீ நம்பிக்கையை தேடுகின்றாய். உனக்கான வழியை நான் காண்பிப்பேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து வைப்பேன். நீ விரும்பியதை நான் உனக்கு பெற்றுத் தருவேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். கவலைப்படாதே. கணபதியை நம்பு. நல்லது நடக்கும். வெற்றி உன்னை தேடி வரும்.